உலகத்திலேயே ரொம்ப வயசான ஒரு மனிதர்கிட்ட போய் கேட்டாங்க, எப்படி நீங்க நூத்தி அஞ்சு வயசு முடிக்கும் வாழ்ந்துட்டு இருக்கீங்கன்னு. அதுக்கு அவர் சொன்ன ஒரே பதில், என்னுடைய உணவுல நான் கட்டுப்பாடை வச்சிருப்பேன். அதிகமான உணவை நான் எடுத்துக்க மாட்டேன். எனக்கு எது செரிக்குமோ அதை மட்டும்தான் நான் சாப்பிடுவேன். ஒருவேளை நான் சாப்பிட்டாலும் கூட நான் அதிகம் உண்ணாவிரதம் இருப்பேன். உண்ணாவிரதம் என்னுடைய மதம் சார்ந்தது, கலாச்சாரம் சார்ந்ததுன்னு தான் ஆரம்பத்துல நினைச்சேன். ஆனா வயசு ஆக ஆக தான் அதோடைய வலிமை எனக்கு புரிஞ்சது. எப்பவுமே அதிகமான உணவு உட்கொள்ளும் பொழுது சில சமயம் அதிகமான புரதம், அதிகமான கலரிஸ் இப்படியெல்லாம் உடம்புல சேர்வதுண்டு. அதனால தான் சீக்கிரம் நம்ம உடம்பு வயசாயிருது. வேலை செஞ்சுக்கிட்டே இருந்தா எந்த மோட்டரும் சீக்கிரமா ரிப்பேர் ஆயிரும்ல, அது மாதிரி தான். அதனால எப்பவுமே உடம்புல கவனம் தேவை. உங்களால வாரத்துல ரெண்டு நாள் உண்ணாவிரதம் இருக்க முடிஞ்சா நீங்க என்னை விட இளமையா இருப்பீங்க. ரொம்ப ஒன்றும் இருக்க வேண்டாம். ஒரு ஐம்பது கலோரிகளுக்குள்ள தினமும் சாப்பிட்டுட்டு வாங்க. நூத்தி அஞ்சு வயசு என்ன, நூத்தி இருபது வயசு முடிக்கும் கூட உங்களால இருக்க முடியும் அப்படின்னாரு.